இரு. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே தேனிருந்தா சம்மதமே தென்பகமே செண்பகமே. பாட்டை பாருங்க, அட்டகாசமாக நம்ம ஜீப்பில் பாட்டை போட்டுக்கிட்டு ஒரு ஃபேமிலியாக ரெண்டு குழந்தைகளோடு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சார் காற்று வச கிளைமேட்டு லொக்கேஷன் எப்படி இருக்குது கேத்ரின்?
சூப்பரா இருக்கு, சொல்லவே முடியல, அப்படி இருக்கு.
அதுவும் நமக்கு சூப்பரான டிரைவர் போட்டார். நல்ல தமிழ் இளையராஜா பாட்டை போட்டுட்டு இந்த வேலையில் அங்கே பாருங்க, இங்கிட்டு பார்த்தா எப்படி தெரியுது, கடலே தெரியுதுங்க, அரபிக் கடலே தெரியுது. அந்த மாதிரி இடத்துல எங்களை பார்க்க வச்சுட்டு இருக்காங்க. பிள்ளையும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. ஹாப்பியாம்மா?
Super happy.
சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, நாங்களும் எங்கள் ஜீப்பும் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். அண்ணா தேங்க்ஸ்ண்ணா, சூப்பர், வேறு லெவலு காட்டியிருப்போம். சூப்பராக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கலாமா எல்லாருக்கும்?
பிடிச்சிருக்கும்,
கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஏன் பிடிக்காது? இந்த மாதிரி வீடியோலாம் நம்ம மக்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.